Welcome friends. இன்றைக்கி வந்துட்டு நம்ம டியர் லாட்ரிக்கான நெக்ஸ்ட்டு guessing ஐ பார்த்துடலாம். இன்றைக்கி பார்க்க போகிறது பார்த்திங்கன்னா போர்டு guessing ட்ரிக் 2. ஏற்கனவே வந்துட்டு நான் போர்டு வந்துட்டு எந்தெந்த போர்டு எப்படி டெய்லி வரக்கூடிய போர்டு கொடுத்துருந்தேன், ஏபிசின்னு பிரித்து ஃபஸ்ட்டு ட்ரிக் ஒன்று போட்டிருந்தேன். வீடியோ பார்க்காதவங்க அந்த வீடியோ பார்த்துக்கோங்க. நான் ஏன் ஒரு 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 வாரம் கேப் விட்டு போகிறேன்னா, நான் ஆல்ரெடி கொடுத்த ட்ரிக்கு உங்களுக்கு ஒர்க் அவுட் ஆகுதாங்கிறத நீங்கள் செக் பண்ணிக்கலாம். அதில் ஏதாவது டவுட் இருந்தாலும் நீங்கள் இதில் வந்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள், நான் அதை கிளியர் பண்ணி கொடுக்குறேன் உங்களுக்கு. அதில் வந்துட்டு ஏபிசின்னு 3 போர்டுமே இருந்திருக்கும். இப்போ நம்ம பார்க்க போகிறது இன்னும் பெட்டரான ஒரு ட்ரிக்கு தான். இப்போ நான் வந்துட்டு என்ன சொல்கிறேன்னா, இதில் வந்துட்டு பிஎன்சி போர்டுக்கு ரெகுலராக நம்ம வந்துட்டு நம்பர்ஸ் சூஸ் பண்ணுறது எப்படி அப்படிங்கிற விஷயத்தை இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க மறக்காமல் லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஆல்ரெடி இருக்க நண்பர்களுக்கு தெரியும் நம்மளோட வீடியோஸ் எல்லாமே வந்துட்டு பர்ஃபெக்டாக போடுவோம். ஸோ மறக்காமல் வீடியோ வந்துட்டு ஒரு லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் கொடுக்குற லைக்ஸ் அண்ட் ஷேர் தான் வந்துட்டு அடுத்த வீடியோ போடுறதுக்கான ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும். அதனால தான் நான் ஒவ்வொரு முறையுமே உங்கள்கிட்ட கேட்டுக்கிறேன். மறக்காமல் வீடியோ வந்துட்டு ஒரு லைக் பண்ணி ஷேர் பண்ணிடுங்க. வாங்க நம்ம போர்டை எப்படி வந்துட்டு இந்த இதில் இந்த ட்ரிக் எப்படி யூஸ் பண்ணுறதுன்றதையும் பார்த்துருவோம். இதில் நம்ம பார்க்க போகிறது மெயினான நம்பர்ஸ் மெயினான போர்டு வந்துட்டு பிஎன்சி. இந்த பிஎன்சிக்கு தான் இது வந்து லாஸ்ட் 1 வீக்கான ஒரு சார்ட்டை எழுதியிருக்கேன் நான் வந்துட்டு. இதில் பாருங்கள், நான் எதை கனெக்ட் பண்ணி நான் இதில் போடுறேன் அப்படிங்கிறத நான் சொல்லிடுறேன் உங்களுக்கு. ஏன்னா இது வந்துட்டு ரெகுலரான ஒரு ட்ரிக்கு. இது எப்போவுமே வந்துட்டு மோஸ்ட் பாசிபிள் ட்ரிக்கு அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா நிறைய பேர் வந்துட்டு எல்லா நம்பர்ஸும் வச்சு நம்ம கன்ஃபியூஷனில் இருக்கோம். இதை வந்துட்டு இந்த அளவுக்கு ரிலாக்ஸாக நம்பரை சூஸ் பண்ணிட்டோம்னாலே ஈஸியாக வந்துட்டு நம்மளால் இந்த ட்ரிக்கை யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ இப்போ பார்த்துக்கோங்க, இது ஒரு 7 டேஸ் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். இந்த 7 டேஸில் எத்தனை இடத்துல நான் மார்க் பண்ணியிருக்கேன்னு பார்த்தீங்கன்னா, அத்தனை இடமுமே வந்துட்டு நம்ம இப்போ யூஸ் பண்ணக்கூடிய ட்ரிக்கு வந்து பாஸ் ஆகிருக்குன்னு அர்த்தம், வேறு ஒன்றும் கிடையாது. ஒரு நாளைக்கு வந்துட்டு 2 3 2 3 சாலிடாக வந்துட்டு உங்களுக்கு ஒரு நாளில் மிஸ்ஸே இருக்காது. பிஎன்சியில் இருக்கக்கூடிய போர்டில் வந்துட்டு இப்போ சொல்கிற ட்ரிக்கு வந்து மிஸ்ஸே இருக்காது. ஏன்னா எல்லாத்துலேயுமே மார்க் பண்ணியிருப்பேன். மேக்ஸிமம் எப்போவுமே நம்மளோட ட்ரிக்கை பொறுத்த வரைக்கும் ஒரு நாள் ஃபெயிலியர் அப்படின்னு கணக்கு வச்சே நம்ம அதை வந்துட்டு யூஸ் பண்ணிக்கலாம். ஏன்னா எப்போவுமே நம்ம சொல்ல முடியாது. அது சில நேரங்களில் அடித்து அதை திரும்ப திரும்ப ஒரு 3 ஷோ 4 ஷோ வரைக்குமே தொடர்ந்து அடிப்பாங்க. அந்த மாதிரி இருக்கும்போது நம்மளுக்கு மிஸ் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்கும். ஸோ அதனால தான் இந்த ட்ரிக்கு பொறுத்த வரைக்குமே நான் அதை சொல்லிடுறேன் எப்போவுமே. இப்போ வந்துட்டு இது எப்படி யூஸ் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிற விஷயத்தையும் நான் உங்களுக்கு சொல்கிறேன். இப்போ வந்து பிஎன்சிக்கு மெயின் போர்டு நம்ம 4 நம்பர் அப்படின்னு சொன்னிங்கன்னா 0 5 1 6, இந்த 4 நம்பர் தான் மெயினான நம்பர்ஸ். நீங்கள் வந்துட்டு மாதக்கணக்காக இருக்க சார்ட்டை எடுங்க. இந்த நம்பர்ஸ் நான் இப்போ சொல்கிறேன். 1 6 5 0, இந்த 4 நம்பரை இப்போ கணக்கு வச்சுக்கோங்க. நான் வீடியோவில் காட்டுற வீடியோலேயே நீங்களே பார்த்துட்டே வரலாம். 5 1 5 இல்லை 0 6 6 1 1 6 0 5 5 0 5 6 1 5 6 6 0. ஸோ இந்த 7 நாள் ரிசல்ட்டில் எத்தனை இடத்துல அடிச்சிருக்கான்னு பாருங்கள். இந்த 1 6 5 0 இதை பேஸ் பண்ணி மட்டுமே பிசி வந்து கால்குலேட் பண்ணாலே போதுமானது. ஃபஸ்ட்டு நீங்கள் 10 நம்பரையுமே நான் எப்போவுமே சொல்கிறது அதுதான். ஒரு ஃபார்மெட்டுன்னு எடுத்துட்டோம்னா அதில் வந்துட்டு 4 நம்பர் நம்ம பிரிச்சிருக்கணும். அந்த 4 நம்பரில் வச்சுக்கிட்டே பேலன்ஸ் இருக்க நம்பரில் ஒரு நம்பர் ஸ்ட்ராங் பண்ணலாம், 2 நம்பர் ஸ்ட்ராங் பண்ணலாம். ரொம்ப ஈஸியாக நம்ம ஃபில்ட்ரு பண்ண முடியும் நம்பர்ஸை வந்துட்டு. மொத்தமாக இருக்கும்போது தான் பெருசாக மலை மாதிரி தெரியும். பிரிச்சிட்டிங்கன்னா உங்களோட guessing வந்து ரொம்ப ஈஸியாக இருக்கும். இந்த வீடியோ பார்த்ததுக்கப்புறம் நீங்கள் கெஸ் பண்ணும்போது உங்களோட guessing மெத்தடே வேறு மாதிரி இருக்கும். ஏன்னா இதை நீங்கள் மைண்டில் ஒரு பக்கம் செட் பண்ணிக்கோங்க. எப்போவுமே நம்ம சேனல் பொறுத்த வரைக்கும் ஒரு வீடியோ ட்ரிக் வீடியோன்னு ஒன்று போட்டால் அது பர்ஃபெக்டாக 100% உங்களுக்கு ஒர்க் அவுட் ஆகிற மாதிரி தான் இருக்கும். அதனால் நான் சொல்கிறேன் திரும்பவும், கேமுக்கு நீங்கள் வந்துட்டு நம்பர் சூஸ் பண்ணுறதுக்கு முன்னாடியே 0 to 9 இந்த நம்பரில் ஃபஸ்ட்டு இந்த 4 நம்பரை தனியாக பிரித்து எப்போவுமே எழுதிருங்க. இந்த நம்பரில் ஒரு நம்பருக்கான பாசிபிள் பிசியில் இருக்குன்னு. இப்போ நம்மளுக்கு ஒரு நாளைக்கு வந்துட்டு 3 ஷோவில் ஒரு ஒரு ஷோ பாஸ் ஆனால் கூட போதுமானது. 3 ஷோவில் ஃபெயிலியரே இல்லாமல் வந்துகிட்டே இருக்கும். என்றைக்கா ஒரு நாள் தான் மிஸ் ஆகும். மொத்தம் இதை வந்து போர்டாக எடுத்தும் நம்ம ஃபாலோ பண்ணலாம். இல்லை இதோட பிசி சேர்த்து 2 நம்பர் அடிஷ்னலாக இருக்க நம்பரை காம்பினேஷன் பண்ணி பிசியாகவும் எடுக்கலாம். முடிஞ்ச வரைக்கும் 3 டிஜிட்டாகவும் நம்ம ட்ரை பண்ண முடியும். ஸோ இதுதான் வந்துட்டு நம்மளுக்கு எப்போவுமே இருக்கக்கூடிய ஆல் போர்டு நம்பர்ஸுங்கிறது ஒரு ஸ்டாண்டர்டான ஆல் போர்டு நம்பர். அதுவும் மெயினாக பி அண்டு சி இந்த போர்டு தான் மெயின் நம்பர். ஆல் போர்டு நம்பர்ஸ்லேயும் நீங்கள் வந்து பார்த்துட்டே இருக்கலாம். இப்போ மிஸ்ஸான இதில் பார்த்தீங்கன்னா ஆல் போர்டில் இருப்பான் மேக்ஸிமம்.
மிஸ் ஆனதில் ஆல் போர்ட்லேயும் உங்களுக்கு வந்துட்டு வந்துக்கிட்டே தான் இருக்கும். இந்த 4 நம்பரை காமனாக வச்சு எப்போவுமே பிசி எடுங்க. அதே மாதிரி நம்ம ஆல்ரெடி கொடுத்த ட்ரிக்கு வந்துட்டு இன்றைக்கி வரைக்கும் நீங்கள் பார்த்துருப்பீங்க, ஒரு நாள் கூட ஃபெயிலியர். அது வந்துட்டு போர்டாவுமே ஃபாலோ பண்ணலான்னு நான் சொன்னேன். ஏபிசிங்கிறதுல ஏதாவது ஒரு போர்டை சூஸ் பண்ணி நீங்கள் ஃபாலோ பண்ணால் கூட சாலிடான ஒரு ஃபெயிலியர் இல்லாத ஒரு கேமாக இருக்கும் உங்களுக்கு வந்துட்டு. இந்த மெத்தடையும் நீங்கள் இன்னையிலேருந்து அடுத்த ஒரு வாரத்துக்கு இதை நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். அடுத்த ட்ரிக் வீடியோ வந்துட்டு கண்டிப்பாக இருக்குது. மொத்தம் நான் சொன்னேன் ஒரு 5 ட்ரிக்கு இதில் இருக்குது. ஒவ்வொரு ட்ரிக்காக நம்ம ரிவீல் பண்ணுறோம். அதை வந்துட்டு நீங்கள் செக் பண்ணிவிட்டு இது எல்லாத்தையுமே காம்பினேட் பண்ணி பெஸ்ட்டாக ஒரு கேம் உங்களால் எடுக்க முடியுங்கிறதுக்காக தான். ஏன்னா கெஸ்ஸிங்காக யாருக்காகவும் வெயிட் பண்ண வேண்டியதில்லை, நம்மளே கெஸ் பண்ணிக்கலாம் அப்படிங்கிற ஒரு காரணத்துக்காக உங்களுக்கு ட்ரிக் வீடியோவாகவே போடுறதுக்கு காரணம் வேறு ஒன்றுமே கிடையாது. ஸோ மறக்காமல் இந்த மெத்தடை நீங்கள் மைண்டில் வச்சுக்கோங்க. இந்த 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 இதை வந்துட்டு இந்த வீக்கெண்டு வரைக்கும் நீங்கள் வந்து ஃபாலோ பண்ணி பாருங்கள். ஆல்ரெடி இருக்க சார்ட்டையும் எடுத்து ரெஃபர் பண்ணி பாருங்கள். ஏன்னா அவசரப்பட்டு எடுத்து நம்ம சொன்னதுமே உடனே நீங்கள் இது பண்ணணும்னு கிடையாது. நீங்கள் எல்லா சார்ட்டையும் எடுத்து செக் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா இதை வந்துட்டு யூஸ் பண்ண ஆரம்பிங்க. அடுத்த வீடியோவில் இதை காம்பினேஷன் பண்ணுறதுக்கு 3 டிஜிட்டுக்கு எந்த மாதிரி காம்பினேஷன் பண்ணலாம், எப்படி ஏபிபிசிக்கு பிரிச்சுக்கலாம், இந்த மெத்தட் எல்லாத்தையும் யூஸ் பண்ணி அப்படிங்கிற ஒரு ட்ரிக்கோட போடுறேன் உங்களுக்கு. நம்ம சேனலை வந்துட்டு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. திரும்பவும் நான் கேட்குறது அதுதான், நீங்கள் எந்த அளவுக்கு சப்போர்ட் பண்ணுறீங்களோ அந்த அளவுக்கு அடுத்தடுத்த வீடியோஸ் வந்துக்கிட்டே இருக்கும். மறக்காமல் வந்துட்டு ஒரு லைக் பண்ணி ஒரு ஷேர் பண்ணுங்கள். எந்த டவுட் இருந்தாலும் நீங்கள் இதில் கமெண்ட் கொடுங்க, நான் கண்டிப்பான முறையில் உங்களுக்கு நான் இது பண்ணுறேன். வீடியோட டிஸ்கிரிப்ஷனில் டெலிகிராம் லிங்க் இருக்குது. வேணுங்கிறவங்க அதை லிங்க்கை கிளிக் பண்ணி குரூப்பில் ஜாயின் பண்ணிக்கோங்க. இனி அப்டேட்ஸ் வந்து இன்ஸ்டண்ட்டாக கொடுக்குற மாதிரி இருந்துச்சுன்னா அது மூலமாக உங்களுக்கு நான் வந்துட்டு அப்டேட் பண்ணிடுவேன். அதே மாதிரி குரூப்பில் வரவங்க டெய்லி அதில் guessing வருன்ற மாதிரி எதிர்பார்க்காதீங்க. நல்ல ஒரு இம்பார்ட்டண்ட்டான விஷயங்களை அதில் ஷேர் பண்ணுவேன் கண்டிப்பான முறையில். அதில் இருங்க. ரெகுலரான guessing கும் அடுத்து வரப்போகுது. அடுத்து kerala க்கான guessing எடுத்து ரெகுலராக போட ஆரம்பிக்கிறேன் உங்களுக்கு. நன்றி நண்பர்களே, சப்போர்ட் பண்ணுற அனைவருக்குமே நன்றி.